சேல்பட்டழிந்தது செந்தூர் வளைபொழிந் தேன்கடம்பின் மால்பட்டடைந்தது பூங்கொடியார் மனம் மாமயிலோன் வேல்பட்டழிந்தது வேலும் சூரனும் வெற்பும் அவன் கால்பட்டடைந்தது இங்கு என் தலைமேல் ஐயன் கையெழுத்தே. ஓம் சாய்ராம். நற்பவி ஆறுமுகம் அருளிடும் அனுதினம் நேர்முகம். நான் மாரியம்மாள் சரவணன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைய வீடியோ பதிவு ஒருத்தருடைய வாழ்க்கையில ஒரு வரி மந்திரமானது அவருடைய தலையெழுத்தையே மாற்றும் வல்லமை கொண்டது அப்படின்றத முழுமையா வந்து பார்த்து தெரிஞ்சுக்க போறீங்க. ஆமாங்க, அதாவது ரொம்ப ரொம்ப நெகட்டிவ் தாட்ஸ், அதாவது எதிர்மறை எண்ணங்கள் சூழ்ந்து அவரை வந்து இந்த உலகத்துல இருக்கவே கூடாது, நீ செத்துப்போ அப்படின்னு ஒரு எண்ணம் வந்து அவரை ஆழ்த்திக்கிட்டே இருக்கு அப்படின்னா அதுல இருந்து அவங்க எப்படி வெளிவந்தாங்க, முருகன் அவங்களுக்கு என்ன அற்புதம் நிகழ்த்தினாரு அப்படின்னு தான் நீங்க வந்து பார்க்க போறீங்க. ரொம்ப ரொம்ப அவசியமான ஒரு பதிவாக வந்து இன்றைய நாள் வந்து நான் கொடுக்க வந்திருக்கேன். நிறைய அற்புதங்கள் வந்து நமக்கு மலை போல குவிஞ்சு இருந்தாலும் இன்றைய பதிவானதை கொடுக்கணுன்றது முருகனின் உத்தரவாக வந்திருக்கு. அதனால பதிவாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. யாராவது ஒருத்தருக்கு இந்த பதிவானது பயனுள்ளதாக இருக்குன்னு நினைச்சீங்க அப்படின்னாலும் லைக் பண்ணி தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்து உங்களோட அன்பான ஆதரவு கொடுத்துட்டு வர எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். சரி, இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். சகோதரி நல்லா படிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லை, அவங்களுக்கு வந்து வீணை வந்து ரொம்ப ரொம்ப அற்புதமாக வந்து வாசிக்கக்கூடிய ஒரு திறமையும் அவங்களுக்கு இருக்குது. நல்ல ஒரு இடத்துல வரன் வந்து அமையுது, திருமணமும் ஆகுதுங்க. கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் இல்லை 2 வருஷம் ஆகுது. ஆனால் அவங்களுக்கு வந்து குழந்தை வந்து இது வரைக்கும் நிற்கல. என்னதான் நல்லா படிச்சிருக்கிற பொண்ணு நல்ல வேலைக்கு போகுதுங்க, அப்படி எல்லாத்தையும் தாண்டி என்னங்க அவங்களுக்கு இன்னும் குழந்தையே இல்லையே அப்படின்னு வந்து ஊரில் இருக்கவங்க தெரிஞ்சவங்க எல்லாரும் கேட்க தானே செய்வாங்க. சகோதரிக்கு வந்து இதுலேருந்து மீண்டு வரவே முடியல. அவங்களுக்கு இதுலேருந்து நம்ம கொஞ்சம் கவனம் வந்து வேற இன்னொரு இடத்துக்கு திரும்பினா நல்லா இருக்கும் அப்படின்ற எண்ணம் வந்து இவங்களுக்கு வருது. அப்போதான் இவங்க வந்து வீணை வந்து இவங்களுக்கு நல்லா தெரியுன்றதுனால கிளாஸ் எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. சின்ன சின்ன பிள்ளைங்களுக்கு அந்த மாதிரி இவங்க கிளாஸ் எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. இவங்களுடைய கவனம் வந்து அப்படியே கொஞ்சம் மாறுது. ஏன்னா குழந்தைன்றது நம்ம நினைச்ச உடனே கிடைச்சிடாது, அது கடவுள் கொடுத்த வரம். அவராக எப்போ நினைக்கிறாரோ அப்போதான் நமக்கு கிடைக்குன்ற மாதிரி அவங்க வந்து அதை மனசுக்குள்ள ரொம்ப வந்து போட்டு கஷ்டப்படுத்திக்காம இந்த கிளாஸ் எடுக்கிறதுல கொஞ்சம் அவங்களுடைய கவனத்தை திருப்புறாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கொஞ்சம் 5-6 வருஷம் வரைக்கும் எல்லாருமே கொஞ்சம் அமைதியாகவே இருந்துட்டாங்க. சகோதரிக்கு அந்த எண்ணமே இல்லாமல் தான் இருக்காங்க. இருந்தாலும் மனசுக்குள்ள ரொம்பவே கஷ்டப்படுவாங்க. வேண்டாத தெய்வம் கிடையாது, அவங்களும் பார்க்காத ட்ரீட்மெண்ட்டும் கிடையாது, இதுக்கப்புறம் நம்ம எதுவுமே பண்ணுறதுக்கு இல்லை அப்படின்னு வந்து சகோதரியை விட்டாச்சு. ஆனால் ஒவ்வொருத்தவங்க சொல்லுவாங்கம்மா, இந்த சாமிக்கு போய் விளக்கு போடுமா, இங்கே போய் சாமி கும்பிடுமா, இந்த மாதிரி வரவங்க எல்லாரும் ஒன்று ஒன்று சொல்லிட்டு தான் இருப்பாங்க. சகோதரியும் சரி அவங்க சொல்கிறாங்களேன்றதுக்காக இவங்களும் வழிபாட்டு முறையை எல்லாம் செய்துக்கிட்டு தான் இருக்காங்க. இந்த மாதிரி எல்லா தெய்வத்தையும் அவங்க வழிபாடு செய்தாலும் என்னமோ இவங்க மனசுக்குள்ள மட்டும் முருகனுக்கு வந்து பால் குடம் எடு அப்படின்லாம் வந்து சொல்கிறாங்க. சரி, இவங்க என்ன பண்ணுறாங்க, விரதம் இருந்து முருகப்பெருமானுக்கு பால் குடமும் எடுக்கிறாங்க. கிட்டத்தட்ட அவங்களுக்கு ஒரு 7 வருஷம் ஆகுது திருமணமாகி, கிட்டத்தட்ட அவங்களுக்கு ஒரு 7 வருஷம் ஆயிடுச்சுங்க. அது வரைக்கும் குழந்தை பாக்கியம் அவங்களுக்கு இல்லை. அப்போ முருகனை அப்போதான் மனசார அவங்க இறங்கி வேண்டுறாங்க. அது மட்டும் இல்லை, அவங்க பால் குடமும் எடுக்கிறாங்க. இவங்க நல்ல முறையில் பால் குடம்லாம் எடுத்து முடிக்கிறாங்க. அதே சமயம் வந்து சகோதரிக்கு முருகனோட அருளால வந்து இவங்களுக்கு ஒரு குழந்தையும் பிறக்குது, பெண் குழந்தை ஒன்று பிறக்குதுங்க. முருகனோட அருளாலே பிறந்த குழந்தை இருந்தா கிருத்திகா அப்படின்னு வந்து பேர் வைக்கிறாங்க.
கிட்டத்தட்ட 8 வருஷம் ஆயிடுச்சுங்க கல்யாணம் ஆகி. அதுக்கப்புறம் தான் எங்களுக்கு ஒரு பெண் குழந்தை பிறகுது. நல்ல அழகான முறையில் ரொம்ப சந்தோஷமா அவங்களுடைய வாழ்க்கையானது அப்படியே போய்கிட்டு இருக்கு. ஒரு அழகான ஒரு பெண் குழந்தையை பார்த்துக்கிறது, இவங்க வந்து வீணை கிளாஸ் எடுக்கிறது, இந்த மாதிரி அழகாக போய்கிட்டு இருக்கிற வாழ்க்கையில அவங்களுடைய சொந்தக்காரர், அதாவது சின்ன மாமனார் சொல்லுவாங்களே, அவர் வந்து இறந்துடுறாரு. அந்த இறப்பு வீட்டுக்கு இவங்க குடும்பத்தோடு எல்லாருமே போறாங்க. அங்க போனதுலேருந்தே சகோதரருடைய எண்ணங்கள் மாற்றங்கள் எல்லாமே வேற மாதிரி மாறிச்சு. அதாவது எதிர்மறையான எண்ணங்கள் அவங்க மனசுக்குள்ள வர ஆரம்பிக்குது. ஏன் எதனால் இப்படி அவங்களுக்கு ஆச்சு என்னன்னு தெரியல. அதாவது என்னன்னா, ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கும் பயப்படுறாங்க. அது மட்டும் இல்லை, சின்னதாக ஏதோ ஒரு பூச்சி போகுதுன்னு வைங்களேன், அந்த பூச்சி நம்ம காதுக்குள்ளே போயிடுமோ, நம்மளை கடிச்சிருமோ, நம்ம இறந்து போயிடுவோமோ, நமக்கும் இப்படிதான் எல்லாமே நடக்குமா என்னமோ, அவங்க என்ன குழந்தைங்க பயப்படும்ல, அந்த மாதிரி ஒரு எண்ணம் சகோதரிக்கு வந்துடுது. இது வரைக்கும் அந்த மாதிரி அவங்களுக்கு ஒரு எண்ணமே இதெல்லாம் வந்ததே கிடையாது. அந்த இறப்பு வீட்டுக்கு போயிட்டு வந்ததுலேருந்து அவங்களுடைய எண்ணங்கள் மாற்றங்கள் இது எல்லாமே வேற மாதிரி இருக்கு. அவங்களால முடிஞ்ச வரைக்கும் அதுலேருந்து மீண்டு வெளியே வரணும்னு நினைக்கிறாங்க. என்னமோ தெரியல, ஒரு பயம் வந்து அவங்க உள்ளுக்குள்ள வந்துருச்சு. அதுலேருந்து அவங்க வீணையை சொல்லி கொடுத்துட்டு இருந்தாங்களே அந்த கிளாஸ் எல்லாத்தையும் நிறுத்திட்டாங்க. அது மட்டும் இல்லை, இவங்க வந்து குழந்தைங்கிட்டையும் சரியா வந்து பேச முடியல. சகஜமான ஒரு வாழ்க்கையை அவங்களால வாழவே முடியல. கிட்டத்தட்ட ஒரு 16 நாள் அந்த காரியம்லாம் செய்வாங்க. அது வரைக்குமே இவங்க அப்படிதான் இருக்கிறாங்க. அவங்க அம்மா இதை வந்து நோட் பண்றாங்க. அம்மா நீ ஏன் ஒரு மாதிரி இருக்கு, என்ன ஆச்சுன்னா என்னன்னு எனக்கு தெரியலம்மா, எனக்கு ஒரு சின்ன சின்ன விஷயம், இப்போ வண்டியில போகிறோம், ஏதாவது ஆக்சிடென்ட் ஆகிடுமோ, நம்ம இறந்து போயிடுவோமோ, நம்ம இந்த உலகத்தை விட்டு போயிடுவோமோ, ஏதாவது ஒன்று, இப்போ சமையல் பண்ணிக்கிட்டே இருக்கோம், குக்கர் திடீர்னு வெடிச்சிருமோ, இந்த மாதிரி உங்களுக்கு புரியுதா? உங்களுக்கு இந்த மாதிரி நெகட்டிவ் தாட்ஸ், உங்களுக்கு எதிர்மறை எண்ணங்கள் வந்துகிட்டே இருக்கு. எதிர்மறை எண்ணங்கள் வர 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 அவங்களுக்கு என்ன ஆகுதுன்னா, அவங்க ஒரு மாதிரி பைத்தியம் முடிக்கிற மாதிரி ஆகுது. அவங்களால வந்து நிம்மதியான ஒரு வாழ்க்கையை அவங்க வாழ முடியல. ஏன் எதனால் இப்படி நடக்குது அப்படின்னு வந்து அவங்களால அதை உணரவே முடியல. கூட இருக்கிறவங்களும் உனக்கு என்ன ஆச்சு, நல்லா தானே இருந்த, ஏன் திடீர்னு ஒரு மாதிரி பண்ற, அந்த மாதிரி தான் வந்து கேட்குறாங்களே தவிர மனசார வந்து புரிஞ்சுக்கிட்டு இந்த பொண்ணுக்கு ஏதோ ஒன்று நடக்குது என்னவோ தெரியல அப்படின்னு கொஞ்சம் ஓரளவுக்கு கேர் எடுத்து அந்த அளவுக்கு பார்க்குற மாதிரி இல்லை. ஆனால் அதே சமயம் ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகிறாங்க, மருந்து மாத்திரை எல்லாமே வாங்கி தராங்க. ஆனால் அதையும் தாண்டி ஒரு மாதிரி இறுக்கமான ஒரு சூழல்லையே அவங்க வந்து இருக்கிற மாதிரி இருக்குது. இது இப்படியே போனால் என்ன ஆகும் எனக்கு தெரியலையே அப்படின்னு அவங்க அம்மாவும் ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. இந்த மாதிரி சூழல்களை நிறைய பேர் கடந்து வந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி எனக்குமே இருந்ததுங்க, இல்லை இந்த மாதிரி தான் எனக்குமே இருக்குன்னு நினைக்கிறவங்க கண்டிப்பா நீங்க கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா உண்மையாவே இந்த சகோதரிக்கு நடந்த அற்புதம் உங்களுடைய வாழ்க்கையிலும் நடக்கணும். இப்போ இந்த நேரத்துல நீங்க மனசார வேண்டிக்கோங்க, இந்த பிரபஞ்சமானது உங்களுடைய வாழ்க்கையிலும் ஒரு ஒளிமயமான வாழ்க்கையை வந்து முருகன் அருளால வந்து உங்களுக்கு கிடைக்கணும்னு நானும் மனசார வேண்டிக்கிறேன். ஏன்னா நிறைய சகோதரிகள் என்கிட்டயே சொல்லுவாங்க, எனக்கு வாழவே பிடிக்கல சிஸ்டர், ஏன்னா எனக்கு ஏதாவது ஒரு தப்பா பண்ணிக்கிட்டோம், இந்த உலகத்தை விட்டு போயிடணும், நம்ம இங்க இருக்கக்கூடாது அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து எனக்குள்ள வந்துட்டே இருக்கு. நான் என்னதான் சாமி கும்பிட்டாலும் என்னதான் சஷ்டி கவசம் பாடினாலும் கொஞ்ச நேரம் அந்த சாமி ரூம்ல அமர்ந்து நான் படிக்கிற வரையும் தான் எனக்கு நல்லா இருக்கு. அதுல இருந்து வெளியே வந்தேன்னா திரும்பவும் இதே எண்ணங்கள் தான் எனக்கு வந்துட்டு இருக்கு. யாரோ என்னமோ என் காதுக்குள்ள ஏதோ சொல்லிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கு. அவங்களுக்கு வந்து மன உளைச்சலை வந்து ஏற்படுத்துது சகோதரிக்கு. கிட்டத்தட்ட இந்த சகோதரிக்கும் இதே அனுபவங்கள் எல்லாமே இருக்கு. அதாவது அதுல இருந்து மீண்டு வரவே முடியல. என்னதான் டாக்டர் பார்த்து சைக்காலஜி டாக்டர் எல்லாருமே வந்து பார்த்தாலுமே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உங்கள் மனசை நீங்கள் தெளிவுபடுத்திக்கோங்க, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு இசையை கேளுங்க, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி சமைச்சு சாப்பிடுங்க, உங்களுக்கு பிடிச்சவங்க கூட எல்லாம் பேசுங்க, உங்களுக்கு என்ன ஒரு விஷயம் பிடிக்குமோ அதை நீங்கள் செய்யுங்க, இப்படியெல்லாம் சொல்கிறாங்க. ஆனால் அதுக்குள்ளெல்லாம் நாட்டமே போகலை. அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு மாதம் தான் ஆகுது, அவங்க சின்ன மாமனார் இருந்து ஒரு மாதம் தான் ஆகுது, எந்த கோவிலுக்கும் எங்கேயும் போகவும் முடியாதுல்ல. அப்போ வந்து அவங்க அம்மா வந்து என் பிள்ளை இதே மாதிரி இருக்கிறதுல எனக்கு பார்க்க கஷ்டமாக இருக்குது, இங்கே பக்கத்தில் இருக்கக்கூடிய நரசிம்மர் கோவிலுக்கு நான் கூப்பிட்டு போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போகிறாங்க. ஏன்னா போகவே கூடாதுதான், இருந்தாலும் வேறு வழி இல்லை, பித்து பிடிச்ச மாதிரியே இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நரசிம்மர் கோவிலுக்கு கூப்பிட்டு போகிறாங்க. அங்கே போனதும் துளசி தீர்த்தம் இதெல்லாம் கொடுப்பாங்க இல்லையா, அதனால அங்கே போயிடறாங்க. ஆனால் இவங்க போன நேரம் மாலை நேரம்ன்றதுனால துளசி தீர்த்தம் வந்து இப்போ கொடுக்க மாட்டேங்க, இன்னொரு நாள் வாங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. இருந்தாலும் நரசிம்மரை பார்த்துட்டு மனசார வேண்டிக்கிட்டு, எனக்கு இப்படிப்பட்ட ஒரு சூழல்லேருந்து நான் வெளிவரணும், எனக்காக ஒரு குழந்தை இருக்குது, எனக்கு இந்த மாதிரிலாம் இருக்கிறது எனக்கு பிடிக்கவே இல்லை, நான் என்னுடைய வாழ்க்கையை நான் வாழணும் அப்படின்னு இவங்க மனசார வேண்டிக்கிட்டு வெளியே வராங்க. ஒரு ஆட்டோவில் ஏறுறாங்க, அங்கேயும் நரசிம்மர் இருக்காரு. அது மட்டும் இல்லை, ஆட்டோ ஓட்டக்கூடிய தம்பியோட பேரும் வந்து பார்த்திங்கன்னா நரசிம்மராம். ஏதோ ஒரு வகையில் தெய்வமானது நமக்கு துணையாக தான் இருக்குது, நம்ம இதுலேருந்து சீக்கிரம் மீண்டு வந்துருவோம் அப்படின்ற நம்பிக்கை சகோதரிக்கு வருது. வீட்டுக்கு வந்து ஒரு 2 நாள் நல்லா இருந்தாங்க. திரும்பவும் அதே போல் எண்ணங்கள், எதிர்மறையான எண்ணங்கள். சரி, நம்ம இதுக்கப்புறம் நம்ம சும்மாவே இருக்கக்கூடாது, நம்ம ஏதாவது ஒன்று பண்ணி ஆகணும் முடிவு பண்ணுறாங்க. பூஜை அறையில் போய் உட்காராங்க. அப்போது எல்லா தெய்வத்தையும் பார்க்குறாங்க. பார்த்ததும் என்னமோ தெரியல, முருகன் மேலே அவங்க கண்ணு போகுது. முருகா, நான் கிட்டத்தட்ட கல்யாணம் ஆகி 8 வருஷம் ஆகுது, நான் குழந்தை இல்லாமல் இருந்தேன், என்னமோ தெரியல எல்லா தெய்வத்துக்கும் நான் வந்து என்னுடைய வேண்டுதல்கள் செய்தாலும் நீ தான் கண் திறந்து பார்த்த மாதிரி எனக்கு ஒரு பெண் குழந்தையை கொடுத்த, அதே போல் என்னுடைய வாழ்க்கையை இப்போ இதுலேருந்து மீட்டு கொண்டு வர்றதுக்கான பொறுப்பும் உங்கள் கையில் தான் இருக்குது, நீ தான் என்னுடைய தலையெழுத்தை மாற்றணும், உன்னை விட்டால் வேறு எந்த தெய்வமே இல்லைன்ற மாதிரி நான் உன் காலை பிடிக்கிறேன், எனக்கு எப்படியாவது இதுலேருந்து மீண்டு வர எனக்கு ஒரு வாய்ப்பை கொடு அப்படின்னு வந்து சகோதரி கேட்குறாங்க. கேட்டு மனசை விட்டு அழறாங்க. அழுதுட்டு வெளியே வராங்க. எதாச்சும் எப்பயோ திடீர்னு பார்த்தா அவங்க டிவியில் என்னால் பிறக்கவும் திருப்புகழ் ஓடுது. அதை இவங்க பார்க்குறாங்க. அதை பார்த்ததும் அந்த ஓடக்கூடிய அந்த 2 நிமிஷம் மனசார அங்கேயே அமர்ந்து முழுக்க முழுக்க முருகனையே நினச்சி அவங்க அந்த திருப்புகழை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. திருப்புகழை கேட்க கேட்க அவங்க மனசுக்குள்ளே ஏதோ ஒன்று பண்ணுது, திரும்ப திரும்ப கேட்கணும், திரும்ப திரும்ப கேட்கணும் அப்படின்ற எண்ணம் அவங்களுக்குள்ள வருது. அந்த திருப்புகழ் ஏதோ அவங்களுக்கு அன்னைக்கு வந்து பிடிச்சிருச்சு. அன்னைக்கு முழுக்கவே எந்த விதமான நெகட்டிவ் எண்ணமும் அவங்களுக்கு வரவே இல்லை. அந்த திருப்புகழை தொடர்ந்து கேட்குறாங்க. மறுநாள் அந்த திருப்புகழுக்குண்டான விளக்கத்தை விஜயகுமார் அண்ணா வந்து யூடியூப்ல சொல்றாரு. இவங்க எதாச்சும் ஃபோன் எடுக்கிறாங்க. அந்த திருப்புகழ் சம்மந்தமா அவர் வந்து பேசுறாரு. என்னடா இது, நம்ம நேத்தி தான் இந்த திருப்புகழை வந்து பார்த்தோம், ஆனால் இன்னைக்கு இந்த திருப்புகழோட விளக்கத்தை வந்து சொல்றாரு அண்ணன். அப்போ அந்த திருப்புகழோட விளக்கம் என்ன சொல்ல வராரு, என்ன ஒரு முறை வந்து வயலூர்ல பாரு அப்படின்ற மாதிரி அந்த அர்த்தங்களை அண்ணா இதெல்லாம் சொல்றதை கேட்டதும் மனசுக்கு இவங்களுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாகுது. ஏதோ என்னமோ தெரியல, இந்த திருப்புகழ் கேட்டதும் மறுநாள் விளக்கம் சொல்றாரு, வயலூர் வந்து என்னை பாருன்னு சொல்றாரு அப்படின்னு சகோதரி நினைக்கிறாங்க. ஆனால் நினைச்ச உடனே எதுவும் போயிட முடியாதுல்ல. ஆனால் இவங்க வந்து கோயிலுக்கும் போகிறது எல்லாமே தடையாக இருக்கிறதுனால இவங்களுக்கு வந்து அன்னைக்கு ஒரு 2 நாள் நல்லா இருக்கிற மாதிரி இருக்கு, திரும்பவும் அவங்களுக்கு அதே பிரச்சனை தொடர்ந்துக்கிட்டே இருக்கு. இதே போல இவங்க மனசுக்குள்ள ஒரே போராட்டமாக இருக்கு. அவங்களுக்கு வந்து அந்த வீட்டில் இருக்கவே முடியல.
அப்போ என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்ம வீட்டை விட்டு கொஞ்சம் வெளியவாவது போகணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அவங்க கணவர்கிட்ட சொல்கிறாங்க, வாங்க இந்த மாதிரி கொஞ்சம் எதனா வெளியே போயிட்டு வரலாம் அப்படின்னு கூப்பிட்டா, நான் இப்போ தான் வேலையிலேருந்து வந்தால் ரொம்ப டயர்டாக இருக்குது, என்னால் இப்போதைக்கு முடியாது அப்படின்னு வந்து அவர் சொல்லிடுறாரு. இவங்களுக்கு வந்து அந்த வீட்டுக்குள்ளே இருக்கவே பிடிக்கல. என்ன பண்ணுறாங்க, இவங்க பாட்டுக்கு வண்டி எடுத்துகிட்டு வேகமாக போக ஆரம்பிச்சிட்டாங்க. இதை பார்த்துட்டே இந்த கணவர் வந்து என்னது நம்ம சொல்ல சொல்ல இவ பாட்டுக்கு வண்டி எடுத்துகிட்டு போறாளேன்னு அவர் ஒரு பக்கம் வண்டி எடுத்துகிட்டு வர்றாரு. இவங்களுக்கு எங்கே போகிறதுனே தெரியாமல், இந்த வழி அந்த வழியான்னு தெரியாமல் இவங்க பாட்டுக்கு ஏதோ ஒரு வழின்ற மாதிரி இவங்க பாட்டுக்கு போய்கிட்டு இருக்காங்க. ஆனால் இவங்க போக போக முன்னாடியே ஒரு படத்தில் வந்து யாமிருக்க பயமேன்னு வருது, வேல் வருது, முருகர் வராரு. மாற்றி மாற்றி சகோதரி போக போக அவங்களுக்கு முன்னாடி வந்து இவ்வளவும் போய்கிட்டு இருக்கு. இதையெல்லாம் தாண்டி இவங்க வேகமாக வண்டியில் போய்கிட்டே இருக்காங்க. இப்போ திடீர்னு இவங்களுக்கு மயில் கத்தக்கூடிய சத்தம் வந்து கேட்குது. இந்த ஊர்ல இவங்க கல்யாணம் ஆகி வந்து 10 வருடம் ஆகுது. இது வரைக்கும் மயில் சத்தமும் கேட்டது கிடையாது, மயிலை கண்ணால கூட பார்த்தது கிடையாது. ஆனா மயில் கத்துற சத்தம் கேட்குது. அந்த சத்தத்தை கேட்டு இவங்க வண்டி நிறுத்தவும் பின்னாடியே அவங்க கணவர் வந்து குழந்தைய கூட்டிட்டு வராரு. எங்க போற, வேகமா எங்க போறேன்னு அவர் வந்துட்டே இருக்காரு. அவர் வந்து நிறுத்துறாரு. வந்து என்ன ஆச்சு என்னன்னா, எங்க இங்க பாருங்க மயில் கத்துற சத்தம் கேட்குதுன்னு. இங்க எங்க உனக்கு மயில் வரும் அப்படின்னாரு. இல்ல மயில் கத்துது இங்க பாருங்க அப்படின்னா. சரின்னு இந்த பக்கமா திரும்பி பாக்குறாங்க. அழகா மயில் வந்து தோகையோட நடனம் ஆடிட்டு இருக்கு. இவங்களுக்கு வந்து அது வரைக்கும் இருந்த அந்த மனசு இதை எல்லாமே அவங்களுக்கு மாறிடுச்சு. மயிலை பார்த்ததும் முருகா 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 முருகான்னு கத்த ஆரம்பிக்கிறாங்க. முருகா இந்த பக்கம் பாரு, முருகா இந்த பக்கம் பாருன்னு இவங்க கூப்பிட கூப்பிட அழகா திரும்பி திரும்பி நடனம் ஆடுது அந்த மயில். இவங்களுக்கு வந்து மனசுக்கு அப்படியே ஒரு பரவசம், சந்தோஷம். இது வரைக்கும் இந்த மாதிரி எனக்கு வந்து நீ காட்சி கொடுத்ததே இல்லை, உண்மையாகவே உன்னோட சக்தியை நான் வந்து உணர்றேன், எனக்கு துணையாக தான் இருக்கிற அப்படின்னு சகோதரிக்கு ஒரு நம்பிக்கை வந்து அவங்களுக்கு பிறக்குது. அதுக்கப்புறம் தான் இவங்களோட வாழ்க்கையில வேல்மாறல் அப்படின்ற ஒரு விஷயமே முருகப்பெருமான் இவங்களுக்கு காமிக்கிறார். ஒரு 2 நாள் நல்லா இருந்த மாதிரி இருந்தது. அந்த திருப்புகழ்லாம் பாராயணம் செய்யும் போது அந்த ஒரு 2 நாள் நல்லா இருந்த மாதிரி இருந்தது. திரும்பவும் அதே எண்ணங்கள் அவங்களுக்குள்ள வந்துக்கிட்டே இருக்கு. அப்போ திரும்பவும் பூஜை அறையில போய் அமர்ந்து அவங்க அழறாங்க. என்ன முருகா இது நல்லா இருந்த மாதிரி இருந்தது, திரும்ப என்னால் வந்து அதுலேருந்து மீண்டு வர முடியல. அப்போது வேல்மாறல் படி அப்படின்ற ஒரு குரல் வந்து அவங்க காதில் கேட்குது. சுத்த முத்தி பார்க்குறாங்க, யார் என்னன்னு தெரியல. என்னது இது, யாரோ ஒருத்தவங்க காதில் வந்து வேல்மாறல் படி அப்படின்ற குரல் கேட்குது அப்படின்னு சொல்லி இவங்க வந்து அப்போதான் முத முதல்ல அவங்க யூடியூப்ல எடுத்து போட்டு பார்த்தா வேல்மாறல் மகாமந்திர பாடல்கள் வரிசையாக வந்து நிற்குது. சரி நம்ம இதை எடுத்து பார்ப்போம் அப்படின்னு நினைக்கிறாங்க. நினைச்ச மாத்திரத்திலே இவங்க வீட்டு தூரம் ஆயிட்டாங்க. என்னடா இது, நம்ம இப்போ படிக்கணும்னு நினைக்கிறோம், ஆனால் இப்படி ஆயிட்டுமே, இந்த மாதிரி இருந்தால் நம்ம படிக்கக்கூடாதுல்ல அப்படின்னு சொல்லி விட்டுட்டாங்க. ஆனால் ஒரு எண்ணம் வந்து படின்னு சொல்லுது, ஒரு எண்ணம் வந்து படிக்கக்கூடாதுன்னு இருக்குது, இன்னொரு எண்ணம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கெட்ட சிந்தனைகளும் உள்ளுக்குள்ள ஓடுது. சரின்னு கூகுளை சர்ச் பண்ணி பார்க்குறாங்க. வேல்மாறல் வந்து இந்த மாதிரி நாட்களில் படிக்கலாமா அப்படின்னா தாராளமாக படிக்கலாம் அப்படின்னு வந்து கூகுளில் சொல்லுது. சரி நம்ம என்ன ஆனாலும் சரி நம்ம படிச்சிடுறோம் அப்படின்னு வெளியே தூரமாக ஹாலில் இந்த மாதிரி வந்துட்டு இவங்க வேல்மாறல் படிக்க ஆரம்பிக்கிறாங்க. சுத்தமாக படிக்கவே வரல. அப்போ இவங்க, முருகா நான் கண்டிப்பாக தப்பு தப்பாக தான் படிப்பேன், தவறாக இருந்தால் மன்னிச்சிரு, நீ தான் வந்து என் காதில் சொன்னன்றதை நான் நம்புகிறேன், இந்த மகா மந்திரத்தை நான் மனசார நினச்சிட்டு சொல்கிறேன் அப்படின்னு முதல் நாள் அன்னைக்கு படிக்கிறாங்க. இரண்டாவது நாளும் அதே போல் அவங்க வெளியே இருந்துக்கிட்டே படிக்கிறாங்க. ஆனால் அவங்கள படிக்க விடாத அளவுக்கு ஏதோ ஒன்று போட்டு அழுத்துற மாதிரி இருக்கு, அவங்க வந்து ஒரு தப்பான முடிவே எடுக்கணுன்ற நிலைமைக்கு அவங்க போயாச்சு. அப்போ நம்ம இனிமேல் இந்த உலகத்தில் இருக்கக்கூடாது, நமக்கு எதுவுமே வேண்டாம், நம்ம ஏதாவது ஒன்று பண்ணிக்கணும்னு நினைக்கும் போது டக்குன்னு பார்த்தீங்கன்னா குழந்தை வந்து நிற்குது. அவங்களுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. நிறைய பேருக்கு இந்த மாதிரி இருக்குமா என்னன்னு தெரியல. அவங்க சொல்லும்போது ரொம்ப மனசு வருத்தமாக இருந்தது. ஏன் எதனால் இப்படி நடக்குதுன்னு நம்மளால புரிஞ்சுக்கவே முடியல. குழந்தைய பார்க்குறாங்க, அதோட அவங்க அம்மா ஞாபகம் அவங்களுக்கு வருது. ஃபோன் பண்ணி அவங்க அம்மாவுக்கு வந்து ஒரே அழுக அழறாங்க. அம்மா நான் இருப்பேனா இல்லையானே எனக்கு தெரியல, என்னை ஏன் இப்படி போட்டு படுத்துதுன்னே தெரியல, எனக்கு இதுலேருந்து நான் மீண்டு வரணும்னு நினைக்கிறேன், என்னால் முடியலம்மா அப்படின்னாங்க. அதுக்கு அவங்க அம்மா வந்து ஒரு சத்தம் போடுறாங்க, நீ கையில் குழந்தைய வச்சுட்டு இந்த மாதிரி தப்பு தப்பான எண்ணங்கள்லாம் உனக்கு வரவே கூடாது, உனக்கு எத்தனை முறை நான் சொல்லியிருக்கேன்னு ஒரு கனத்த குரலை அவங்க அம்மா வந்து கத்துறாங்க. இன்னைக்கு மூணாவது நாள் தானே, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, நீ போய் எண்ணெய் வச்சு குளிச்சுட்டு வீட்டில் விளக்கேற்றிட்டு சாம்பிராணி போடு, உட்காரு, சஷ்டி கவசம் படி அப்படின்னு ஒரு கனத்த குரலை அவங்க அம்மா வந்து சொல்கிறாங்க. அந்த குரலை கேட்டதும் அது வரையும் ஏதோ மாதிரி பேசி பெணாத்திக்கிட்டே இருந்தவங்க அந்த குரல் கேட்டதும் ஒரு மாதிரி பயம் வருது. சரின்னு போகிறாங்க, எண்ணெய் வச்சு தலையெல்லாம் குளிச்சுட்டு வராங்க, வீட்டில் வந்து விளக்கேற்றுறாங்க. இவங்களுக்கு என்னென்னா 2 நாள் வந்து விளக்கேற்றாமல் நம்ம வேல்மாறல் படித்தோம், இன்னைக்கு மூணாவது நாள் வந்து நம்ம அழகாக விளக்கேற்றி வேல்மாறல் படித்து பார்ப்போம் அப்படின்னு அமர்ந்து இவங்க வேல்மாறல் படிக்க ஆரம்பிக்கிறாங்க. இவங்க வேல்மாறல் படிச்சுக்கிட்டே இருக்கும்போது ஒரு குரல் ஒன்று கேட்குது. என்ன அப்படின்னா, நீ வயலூர் வா, உன்னோட பிரச்சனைக்கான பதிலை நான் சொல்கிறேன் அப்படின்ற ஒரு குரல் இவங்களுக்கு கேட்குது. இதை போய் நம்ம வெளியே சொன்னால் யாராவது நம்புவாங்களா? ஏற்கனவே பைத்தியம் மாதிரி ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி தீட்டுக்கிட்டு இருக்காங்க. எனக்கு இந்த மாதிரி ஒரு குரல் கேட்குது, நீ வயலூர் வா, உன்னோட பிரச்சனைக்கான தீர்வை நான் தரேன் அப்படின்னு ஒரு குரல் கேட்குது, நான் இதை போய் சொன்னால் நம்புவாங்களா முருகா, என்ன முருகா நடக்குது என் வாழ்க்கையில் அப்படின்னு வந்து இவங்க நினைக்கிறாங்க. ஆனால் அதையும் தாண்டி ஏதோ ஒரு சக்தி வந்து இது நமக்கு உணர்த்துது அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு வீட்டில் போய் அவங்க கணவர்கிட்ட சொல்கிறாங்க, வயலூர் போயிட்டு வரலாமா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு உடனே என்ன நீ நினச்சா உடனே கோயிலுக்கு போகணும்னு நினைக்கிற, அதெல்லாம் வேண்டாம், பொறுமையாக இரு பார்த்துக்கலாம் அப்படின்னு வந்து அவங்க கணவர் சொல்கிறாரு. அவங்க மாமனார்கிட்ட சொல்கிறாங்க, அவரும் வந்து பெருசாக எடுத்துக்கிற மாதிரி தெரியல. ஆனால் இவங்களுக்கு ஒரு மாதிரி கோவம் வந்துருச்சு. என்னென்னா, இப்போ நீங்கள் கூட்டு போகிறீங்களா இல்லை நானே போட்டுமா அப்படின்னு வந்து ஒரு கனத்த குரலை இவங்க சொல்லியிருக்காங்க. அதை கேட்டதும் என்னடா இந்த பொண்ணு இந்த மாதிரிலாம் பேசாதே, என்னவோ தெரியல, சரி கோவிலுக்கு தானே கூப்பிட்டு போக சொல்லுது, சரி கூப்பிட்டு போவோம் அப்படின்னு சொல்லி குடும்பத்தோட கிளம்பி எல்லாரும் வயலூர் போகிறாங்க. அங்கே போனதும் முதல் முதல்ல வயலூர் போகிறாங்க. முருகப்பெருமானை பார்க்குற ஆவலோட அவங்க வந்து கோயிலுக்குள்ளே போகிறாங்க. போனதும் ரொம்ப அழகான அலங்காரத்தில் முருகப்பெருமான் இருக்கிறாரு. இவங்க போயிட்டு முருகனிடம் சொல்கிறாங்க, முருகா நீ தானே என்னை கூப்பிட்ட இந்த கோவிலுக்கு, உன்னுடைய வாழ்க்கைக்கு நான் வழி காமிக்கிறேன், உன்னுடைய தலையெழுத்தை மாத்துறேன், நீ வா என் கோவிலுக்குன்னு கூப்பிட்டது நீ தானே, அப்படின்னா நீ எனக்கு ஏதாவது ஒரு அறிகுறி காமி அப்படின்னு சொல்லி இவங்க கேட்டுக்கிட்டே இருக்கவும் முருகன் மேல இருந்த செவ்வரளிப்பூ அப்படியே சரிஞ்சு கீழே விழுந்திருக்கு. இதை விட வேற ஏதாவது வேணுமா? சகோதரிக்கு வந்து கண்ணு கலங்குது. அப்படியே முருகனுக்கு நன்றி சொல்லிட்டு அப்படியே திரும்புறாங்க. அப்படி திரும்பிட்டு பார்த்தா என்னால் பிறக்கும் திருப்புகழ் அங்கே எழுதி பெரிய இடத்துல மாட்டி வச்சிருக்கோம்ல, அதை பார்க்குறாங்க. அதை பார்த்ததும் சகோதரி இன்னும் ஆச்சரியமாகுது. இந்த திருப்புகழ் தானே நமக்கு வந்து இந்த அளவுக்கு கொண்டு வந்தது, இந்த திருப்புகழ் நம்ம பாராயணம் செய்துக்கிட்டே இருக்கோம். இவங்களுக்கு தெரியல, அதாவது வயலூர் தலத்துக்குரிய திருப்புகழ் தான் என்னால் பிறக்கும் திருப்புகழ்னு அவங்களுக்கு தெரியல. அந்த திருப்புகழ் தான் இவ்வளோ தூரம் இங்கே கொண்டு வந்து விட்டதுன்றதும் சகோதரிக்கு தெரியல. இந்த திருப்புகழ் இந்த திருப்புகழ் அப்படின்னு அதையே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த திருப்புகழ் தான் நான் தினமும் பாராயணம் செய்தது அப்படின்னும் போது இந்த தலத்துக்குரிய திருப்புகழ்மா அப்படின்னு வந்து சொல்றாங்க. அதை இவங்களுக்கு வந்து இரட்டிப்பு மகிழ்ச்சியா இருக்கு. என்னுடைய தலையெழுத்தை மாற்றக்கூடிய ஒரு அற்புதமான திருக்கோயிலா வந்து வயலூர் அமைஞ்சிருக்கு. அருணகிரிநாதருடைய தலையெழுத்தை மாத்தினதே நம்ம வயலூர் தானே, அங்கிருந்து தானே திருப்புகழையே அவர் பாடவே ஆரம்பிச்சிருந்தாரு. இது எல்லாத்தையும் பார்க்க பார்க்க அவங்க மனசுக்கு அப்படி ஒரு பரவசம். இது எல்லாத்தையும் விட இங்கதான் மிகப்பெரிய ஒரு சூட்சுமமே அடங்கியிருக்கு. ஐயர் வந்து தீபத்தட்டோட வந்து நிற்கிறாரு. அவங்களுடைய குழந்தைக்கு நெத்தியில பொட்டு வச்சு ஆயுஷ்மான் பவ அப்படின்ற வார்த்தையை அவர் சொல்றாங்க. அர்ச்சகர் வந்து அந்த குழந்தைக்கு சொல்லி பொட்டு வைக்கிறாரு. அந்த வார்த்தை சகோதரியோட காதுல போய் விழுது. ஆயுஷ்மான் பவ, நீ வயலூர் வா, உன்னுடைய வாழ்க்கைக்கு நான் வழி காமிக்கிறேன் அப்படின்னு சொன்னார்ல. இவங்களுக்கு என்ன பிரச்சனை? நீ செத்து போ செத்து போ, இந்த உலகத்துல இருக்கக்கூடாது, நம்ம செத்து போகணுன்ற எண்ணம் தான் நமக்குள்ள வருது. ஆனா அங்க அர்ச்சகர் என்ன வார்த்தையை சொல்றாரு? ஆயுஷ்மான் பவ, நீ நல்லா இருப்ப. வார்த்தையை இவங்க மந்திர சொல்லா மாத்திட்டாங்க. சகோதரி எப்போ வயலூர் போயிட்டு வந்தாங்களோ அன்னையிலிருந்து அவங்களுடைய வாழ்க்கையில பெரிய மாற்றம் என்னன்னா, இவங்களுக்கு இந்த மாதிரி தப்பான எண்ணங்கள் உள்ளுக்குள்ள வரும்போது என்ன பண்ணுவாங்களா, கையை பிடிச்சி இப்படி இப்படி கிள்ளிப்பாங்களா. அவங்களுக்கே அந்த ஒரு மாதிரி தப்பான எண்ணம் வரும்ல, அப்போ என்ன ஆகும்னா இந்த மாதிரி கிள்ள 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 என்ன ஆகும்னா இந்த இடமே அப்படியே தழும்பா இருக்குமா. மறுநாள் இருந்து அவங்களுக்கு அந்த எண்ணம் வரும்போது வரவே இல்லை. அப்படியே சப்போஸ் ஒரு சில நேரங்களில் வரும்போது ஆயுஷ்மான் பவ ஆயுஷ்மான் பவ அந்த வார்த்தையை அவங்க சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த வார்த்தை சொல்ல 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 இவங்களுக்கு அந்த எதிர்மறை எண்ணம் எதுவுமே வரலையாம். அதுக்கப்புறம் அந்த பிரச்சனையிலேருந்து அவங்க எப்படி நான் வெளியே வந்தேனே எனக்கு தெரியல. அதோட தினமும் நான் வேல்மாறல் படிக்க ஆரம்பிச்சிட்டேன். எனக்கான திருப்புகழாக முருகன் கொடுத்த என்னால் பிறக்கும் திருப்புகழ் நான் பாட ஆரம்பிச்சிட்டேன். என்னோட வாழ்க்கையை மாற்றிய ஒரு அற்புதமான மந்திரமாகவும் கடவுளாகவுமே எனக்கு முருகன் வந்து இருக்காரு. அதுவும் இந்த ஆயுஷ்மான் பவன்ற வார்த்தை ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு மந்திர சொல் அப்படின்னு கூட சொல்லலாம்.
அதோட சகோதரி இப்போ அந்த எதிர்மறை எண்ணங்கள்லேருந்து அழகாக வெளியே வந்துட்டாங்க. குழந்தைங்க நிறைய பேருக்கு வீணை கிளாஸ் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பித்து முருகனை பற்றியும் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்க வாழ்க்கையை மாற்றினதே முருகன் தானே. இது போன்று நிறைய பேர் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்க கண்டிப்பாக அதுலேருந்து வெளியே வரணும் அப்படின்ற நல்ல எண்ணத்தில் தான் சகோதரி இந்த அற்புதமான விஷயத்தை நம்மக்கிட்ட பகிர்ந்துக்கிட்டாங்க. இது உங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்குன்ற நம்பிக்கை எனக்கும் இருக்குது.
அதனால தான் இந்த பதிவை நான் இது முருகனின் உத்தரவாக நினச்சி நான் அந்த பதிவானதை கொடுக்க வந்திருக்கேன். கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு பதிவை எனக்கு வாழ்க்கையில் வந்து கேட்டது ரொம்ப பாக்கியமாக நினைக்கிறேன். உண்மையாகவே நானும் இந்த மாதிரி பிரச்சனையில் இருக்கேன், நான் கண்டிப்பாக மீண்டு வந்துடுவேன்னு நினைக்கிறவங்க யாராக இருந்தாலும் கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா இன்னும் பல பேருக்கு அது மிகப்பெரிய ஒரு உந்துதலாக இருக்கும்.
இன்றைய பதிவானது நிச்சயமாக உங்களோட பல பேரோட வாழ்க்கையில் ஏதாவது ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துன்ற நம்பிக்கை எனக்கும் இருக்குது. இது போன்ற அற்புதமான பதிவுகளோட நாங்கள் அடுத்தடுத்த பதிவுகளை வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். வேல்வேல் வெற்றிவேல், வேல்வேல் வெற்றிவேல், சுற்றி வந்து நம்மை காக்கும் சுப்பிரமணிய வேல். சத்தியமாவது சரவண பவே. ஓம் சாய்ராம்.
ஓம் சாய்ராம்.